Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நம்ம ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் எப்போவுமே கொடுக்குற Bhagalpuri sales தான் நமக்கு வந்து சாரீஸ் தான் sales வந்திருக்கு. சாரியோட ரேட்டு நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, 330 ருபீஸ். Saree பார்த்தீங்கன்னா நல்ல அழகான நிறைய வந்து இப்போ மல்டி கலரில் வந்திருக்கு நமக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது சாண்டலில் உங்களுக்கு ரெட் கலர் பார்டரில் வந்திருக்கு. ஜரி ஒர்க்கு ரெண்டு பக்கமே இருக்கும். சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இதுதான் சாரியோட முந்தி. இதுதான் சாரியோட உங்களுக்கு முந்தி வித் ப்ளவுஸ் உண்டு. ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணல, நான் வந்து இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். சாரியோட லென்த் வந்து வித் ப்ளவுஸ் 6 மீட்டர்ஸ். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 1 கேஜிக்கான கொரியர் சார்ஜ். மொத்தம் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம் saree தான், red colour, same red colour saree உங்களுக்கு பாருங்கள். இதே saree தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்டருக்கு மேட்சாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சாரியோட பல்லு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், இதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன மாதிரி இந்த மாதிரி ப்ளைனாக ப்ளவுஸ் போடுறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு ஒன்லி 330 ருபீஸ். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 கேஜிக்கான கொரியர் சார்ஜ். செகண்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு ப்ரௌன் கலர், நல்ல டார்க் ப்ரௌன் கலர். இன்றைக்கி வந்திருக்க எல்லா கலர்ஸுமே நல்ல ப்ரௌன், நல்ல டார்க் கலர்ஸு. உள்ள அந்த லீஃபில் கொடுத்துருக்க டிசைன் தான் அந்த பார்டரில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு பாருங்கள், லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுதான் சாரியோட உங்களுக்கு பல்லு இதாக இருக்கு பாருங்கள். அதே டிசைனில் கொஞ்சம் பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு முன் ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அழகான டார்க் வந்து பாட்டில் க்ரீன், நல்ல டார்க் பாட்டில் க்ரீன். இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. சாரியோட முந்தி, இது வந்து சாரியோட முந்தி. ப்ளவுஸ் வந்து இதாக இருக்கு பாருங்கள், இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான டார்க் பிங்க்கு, நல்ல ஒரு பிங்க் கலர். இது வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க், இது என்ன சொல்லுவாங்கன்னா ராமர் ப்ளூ சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டார்க் ராமர் ப்ளூ கலர். இது வந்து உங்களுக்கு முந்தி, ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் வந்து அழகான ஒரு மெரூன் கலர்.
பாருங்க, இது முந்தி, நல்ல பெரிய பெரிய டிசைன் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இதாக இருக்கும். இதுதான் ப்ளவுஸ். Bhagalpuriயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெப்சைட்டில் போட்ட அடுத்த நிமிஷமே கிட்டத்தட்ட 1 or 2 ஹவர்ஸ்லேயே வந்து நமக்கு ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். எல்லாருமே பல்காக வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு சாரியுமே நீங்கள் நிறைய வந்து நம்ம வந்து நிறைய பல்க் ஆர்டர் வாங்கியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேர் இப்போ ஒரு 10 பேர் 15 பேருக்கு வேணுன்னா கூட நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் உடனே நீங்கள் போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப டக் டக்குன்னு மூவ் ஆயிரும். இது வந்து நல்ல அழகான ஒரு நேவி ப்ளூ கலர். இது வந்து முந்தி, இது ஒரு ப்ளவுஸ். இது வந்து ஒரு மாதிரி பிரிக் ரெட் சொல்லுவோம்ல, செங்கல் கலர். உங்களுக்கு இது முந்தி வரும். இது வந்து ப்ளவுஸ். ஸோ 8 கலர்ஸையும் இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், 2 saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் 330 ருபீஸ் மட்டும்தான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போகவே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த saree வேணுமோ பார்த்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.